SahibTalks ஊடகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய காணொலியில் காலையிலிருந்தே மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்திருக்காரு sengottaiyan. ஐந்தாம் தேதி எப்போது வரும், sengottaiyan என்ன சொல்லப் போகிறார் என்று எல்லோரும் காத்திருந்தார்கள், நாமும் காத்திருந்தோம். sengottaiyan சொன்னது என்ன, அவருடைய பேட்டினுடைய முழு பின்னணி என்ன, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் தரப்பு, சசிகலா தரப்பு உடனடியாக வந்து அண்ணன் sengottaiyaனுடைய அந்த பேச்சுக்கு மிகப்பெரிய வரவேற்பு, ஒரு வாழ்த்து கூட தெரிவிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்கிறக்கூடிய அரசியல் கள நிலவரம் என்ன, இதுக்கு என்ன காரணம், sengottaiyan அவருடைய பேச்சுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சம்பவங்கள், sengottaiyan அண்ணன் என்ன பேசினார், இதை குறித்த ஒரு அலசல் தான் இந்த காணொலி. இந்த காணொலியை இறுதி வரை நீங்கள் பாருங்கள். இது போன்ற காணொலி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய SahibTalks ஊடகத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. நேரடியாக தலைப்புக்கு செல்வோம். sengottaiyaனுடைய சூத்திரம் எடுபடுமா? டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா தரப்பு இனி எந்த பக்கம் நிற்க போகிறாங்க? sengottaiyaனை வாழ்த்து செய்தி சொல்லிட்டாங்க. ஆமாம், நான் sengottaiyan அண்ணன் sengottaiyaனுடைய அந்த பேச்சுக்கு வந்து நாங்களும் என்ன செய்கிறோம், வழிமொழிகிறோம், அதிமுக ஒருங்கிணைந்தான் இருக்க வேண்டும் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அமித்ஷாவுடைய பிளான் இதில் இன்னும் இருக்கா அப்படிங்கிறத பற்றி நிறைய தகவல்களை இரண்டு தரப்பாராக பிரிந்து செய்தி ஊடகங்களில், அது போன்ற நிகழ்ச்சிகளில், இது போன்ற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் போன்ற தளங்களில் EPS தரப்பும் sengottaiyan தரப்பும் மாறி மாறி விவாதம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். முதல்ல sengottaiyan அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பத்து நாள் கெடு. இன்றைய பேட்டியில் வந்து ஓப்பனாக சொல்கிறார், பத்து நாள் கெடு யாருக்கு கொடுக்குறாரு? அண்ணன் எடப்பாடியார் இபிஎஸ்க்கு கொடுக்குறார். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்த நாளுக்குள்ளே நீங்கள் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றிருக்கக்கூடிய ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவி தினகரன் அண்ணா இருக்கட்டும், அதுபோல் சசிகலா தரப்பாக இருக்கட்டும், அனைவரையும் நீங்கள் ஒருங்கிணைக்க வேண்டும். ஒருங்கிணைந்த அதிமுக தான் வெற்றி பெறும். திமுகவுக்கு எதிராக வந்து மாற்று சக்தியாக அதிமுக என்றைக்குமே திகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிற கருத்தை எல்லாம் சொல்லி, நீங்கள் அதை செய்யலைன்னா பத்து நாள் கெடுவுக்குள் எடப்பாடியார் அவர்களை நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் நாங்கள் செய்வோம், ஒத்த கருத்துள்ள நாங்கள் செய்வோம் என்று சொன்னார். இந்த கருத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். என்னோடு தங்கமணி, வேலுமணி, அதுபோல் உள்ள சீனியர் சி வி சண்முகம், இது போன்ற சீனியர்கள்லாம் சேர்ந்து நாங்கள் ஆறு பேர் உங்ககிட்ட சொல்லியிருக்கோம். ஆனால் அவர் எதையுமே சட்டை செய்யவில்லை. அப்போ என்னுடைய கருத்தில் ஒத்த கருத்து உள்ளவங்க என்ன செய்வாங்க, ஒருங்கிணைப்பாங்க அப்படிங்கிற ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். ஒருங்கிணைக்க முடியுமா முடியாதா? sengottaiyan அவருக்கு பின்னாடி ஈரோடு உடைய கட்டமைப்பு இருக்கிறதா? முதல்ல sengottaiyan என்று சொன்னால் இன்றைக்கு வந்து அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்திலிருந்து பயணித்தவர் sengottaiyan.
படிப்படியாக ஒரு சில விமர்சனங்கள் அவர் பேர் இருந்தாலும் கூட அரசியல் பொதுவாக வரக்கூடிய அனைவருக்குமே விமர்சனம்க்கு உள்ளானவர்கள் தான். அதுபோன்ற அண்ணன் sengottaiyan அவர்களுக்கும் சில விமர்சனம் இருக்குது. அந்த விமர்சனத்தெல்லாம் தாண்டி ஜெயலலிதா அம்மையாரோடும் எம்ஜிஆருடையும் வந்து என்ன செஞ்சார், களமாடினவர் தான் அந்த sengottaiyan. அப்போ இந்த பத்து நாள் கெடு வைத்திருக்கிறார். sengottaiyanுக்கு அதிமுகவில் அவ்வளோ பெரிய பேஸ் இருக்கிறதா? இபிஎஸ்ஐ தாண்டி இன்னும் சொல்லப்போனால் EPS அவர்களுக்கு கெடு விதிக்கக்கூடிய அளவுக்கு sengottaiyan பவர்ஃபுல்லான ஆளா? ஏன் இந்த திடீர் மாற்றம்? இதை நம்ம பார்க்கிறோம். ஏன் திடீர் மாற்றம்? ஏன் அமித்ஷாவை sengottaiyan வந்து பார்க்க சென்றார்? இந்த கேள்விக்கெல்லாம் விடை வந்து வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக இருக்கும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பொதுச் செயலாளர் sengottaiyanா வந்து பின்னாடி இருந்து இயக்குவது யார் என்பது வந்து அமித்ஷா என்று பரவலாக தகவல் சொல்கிறாங்க. அவர் பிஜேபியுடைய அழுத்தத்தினால தான் வந்து செய்கிறார் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்போ அழுத்தத்தில் செய்கிறார்னா டிடிவி தினகரன் மூன்று நாளைக்கு முன்னாடி என்ன செய்கிறார், என்டிஏ கூட்டணி விட்டு விலகி இருக்கிறார். ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணி விட்டு வெளியே போயிட்டார். அப்போ என்டிஏ கூட்டணி வேண்டாம், பாஜக வேண்டாம் என்று சொல்லி வெளியே போனவர்களை எப்படி உள்ளே sengottaiyan எப்படி இழுப்பார்? இந்த கேள்வி கேட்குறோம் இல்லையா? இதுதான் இங்கே தான் நிற்கிறாங்க ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் உடைய திங்க் டேங்க் வந்து ஒரு கட்சியை உடைக்கிறாங்கன்னா இப்படி தான் என்ன செய்வாங்க செய்வாங்க. மோடி அமித்ஷா பாஜகவுடைய அந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா சிறு கட்சிகளை இருந்து பெருங்கட்சி வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் உடைத்திருக்கிறாங்க. அது தோழமை கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும். இதுக்கு நிறைய பேசியிருக்கிறோம், நிறைய வரலாறுகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அதிமுகவை பொறுத்தவரையில் இபிஎஸ்ஐ நம்பவில்லை. யார்? அமித்ஷா. கடைசி டைமில் நம்மளை கலட்டி விட்டு விடுவாரோ என்கிற அளவுக்கு தான் இபிஎஸ்ஐ வைத்திருக்கிறார்கள் அமித்ஷா. ஏன்னா EPS வந்து கடைசி பெஞ்சுக்காரர் சாணக்கியர். என்ன சாணக்கியர்? அம்மா சின்னம்மா அப்படின்னு சொல்லி கை கட்டி தவண்டு நின்ற பிறகு இப்போ நீ யாருமா சசிகலா, சசிகலா வெளியே போன ஆள் தான் யார்? EPS. ஓபிஎஸ்ஸே வந்து பாருன்னு சொன்னவர் தான் EPS. இன்றைக்கு பொதுக்குழுவில் அதிமுகவுடைய பொதுக்குழுவிலும் செயற்குழுவிலும் மெஜாரிட்டி அதிக அதிக பெருமையை பெற்று அவர் வந்து பொதுச் செயலாளர் இருக்கிற ஒரு பதவியில் இருக்கிறார். ஆக எடப்பாடியார் பின்னாடி தான் அதிமுக இருக்கிறது, இதுதான் உண்மை. அந்த எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாஜகவை கழட்டி விட்டார். பெரிய அடி வாங்குச்சா இல்லையா பிஜேபி? அது போன்ற ஒரு அடியை வந்து இங்கே வாங்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு இதில் இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பார்த்தீங்கன்னா கழட்டி விட்டார்ல நாடாளுமன்ற தேர்தலில், அது போல் வந்து நடந்துவிடக்கூடாது என்று பார்க்கிறார்கள். ஒருவேளை அப்படி நடந்தால் EPS வந்து கடைசி நேரத்தில் தேர்தல் வந்து அறிவிக்கப்பட்ட பிறகு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து அவர் சட்டங்களை அமல்படுத்தப்பட்ட பிறகு அதுக்கு பிறகு ரெட்டைலையை முடக்க முடியாது. அதற்கு பிறகு EPS உடைய கேஸை தட்டி தூக்க முடியாது. அது எலெக்ஷன் கமிஷன் தான் பவரில் வந்துடும், கவர்மெண்ட்டு பவரில் இருக்காது. அந்த டைமில் பிஜேபிக்கு ஒரு பதினஞ்சு சீட்டு தான் தருவோம், பத்து சீட்டு தான் தருவோம் என்று சொல்லி EPS வந்து அவருடைய சாணக்கியத்தனத்தால் கலட்டி விட்டான்னு வைங்க, என்ன செய்வது என்பதைத்தான் டெல்லியில் சந்தித்து பேசியிருக்கார். யார்? அண்ணாமலை தவிர அத்தனை பேரும், தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணன் நயினார் நாகேந்திரன், எல்லாம் அமர் பிரசாத் ரெட்டி, அந்த டீம், ஆர்எஸ்எஸ் டீம் எல்லாம், பொன்னாரு, அனைத்து சீனியர்களும் வந்து அழைத்து தமிழ்நாட்டு தலைவர்கள் எல்லாம் கொண்டு உட்கார வைத்து கொண்டு அமித்ஷா அந்த கேள்வியை கேட்டிருக்காரு. இந்த கேள்வி ஊடகத்தில் வரவில்லை, நம்ப தகுந்த வட்டாரத்துன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து EPS அப்படி பண்ணால் நம்ம என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன திட்டம் இருக்கிறது, நீங்கள் என்ன வேலை பார்த்துருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் சவுத்தில் வந்து இபிஎஸ்க்கு என்ன இல்லை, பெரிய செல்வாக்கு இல்லை, அங்கே முக்குலத்தோர் வாக்குகள் வந்து இபிஎஸ்ஸால் வென்றெடுக்க முடியாது, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில இண்டிவிஜுவல்ஸ், இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா எஸ்ஐ சுப்பையார், அந்த தென்காசி, அதுபோல் தூத்துக்குடி மாவட்டத்தில் க என்ன கடம்பூர் ராஜு, இது போன்ற ஆட்களை தான் வைத்திருக்கிறார். முக்குலத்தோர் வாக்குகளை இப்போ யார் பின்னாடி இருக்குன்னா ஓபிஎஸ் டிடிவி சசிகலா பின்னாடி தான் இருக்கிறதுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இப்போதே அந்த வேலையை பார்த்துருவோம், sengottaiyan ஐ வந்து என்ன செய்வோம், புஷ் பண்ணுவோம் என்று சொல்லி அமித்ஷா செய்ததாக தகவல் வருகிறது. இது உண்மையிலேயே அண்ணன் sengottaiyan அவர்கள் எந்த அடிப்படையில் தான் அவர் வந்து வெளியே வந்து இந்த மாதிரி ஒருங்கிணைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு கூற்றை வைக்கிறான்னு சொன்னால் இபிஎஸ்ஸை விட மோசமான வேலையை sengottaiyan செய்கிறான்னு அர்த்தம். இல்லை, EPS வந்து முழுக்க முழுக்க பிஜேபியில் அடிமையாக இருக்கிறாரு, கட்சியை நம்ம காப்பாற்றணும், பாஜக வந்து அதிமுக கட்சியை வந்து கபலீகரம் செய்கிறது என்ற அடிப்படையில் நம்ம ஒருங்கிணைந்த அதிமுகவை கொண்டு வர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் வந்து sengottaiyan அவர்கள் செய்கிறார் என்று சொன்னால் அது எல்லாரும் வரவேற்க தான் செய்வாங்க. அது அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா sengottaiyan ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னதை எல்லாரும் வரவேற்கிறாங்க. ஆனால் ஒற்றுமையாக இருந்துவிட்டு என்ன செய்யணும், அதான் கேள்வி. இதை நாம் சொல்கிறோம் என்று சொன்னால் அதிமுகவுடைய உள்கட்சி பிரச்சனை இது. இது அதிமுகவுடைய தலைமை வந்து முடிவு செய்யக்கூடிய மேட்ரு. உள்கட்சி பிரச்சனை என்று நாம் கடந்து செல்லக்கூடிய ஒரு இல்லை. ஏன்னா பொ பொது வழியில் வந்து விட்டது. உள்கட்சி விவகாரம் என்று நம்ம கடந்து செல்ல முடியாது. ஒரு அரசியல் நோக்கராக நம்ம இதை கருத்து சொல்லித்தான் ஆக வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அதிமுகவின் மீது நல்லெண்ணம் வைத்து நம்ம இதை சொல்கிறோம். பிஜேபி அதிமுகவை சன்னஞ்சன்னமாக சிதைத்து கொண்டிருக்கிறது, அதிமுகவை செல்லரித்து கொண்டிருக்கிறது, இதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்போ அந்த அடிப்படையில் தான் sengottaiyan அவர்களை வந்து ஒரு வைல்டு கார்டாக வந்து அமித்ஷா பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் அந்த சந்தேகம் வராத அளவுக்கு ஓபிஎஸ்சின் டிடி தினகரனையும் வந்து முற்கூட்டியே என்டிஏ கூட்டணி விட்டு வெளியே போங்க, அப்பதான் சந்தேகம் வராது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா இது ரொம்ப டேஞ்சரான விஷயத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அண்ணன் sengottaiyan அவர்கள் வந்து எழுந்து அவருடைய ஒற்றுமை கருத்தை எல்லாருமே பாராட்டு பாராட்டுறாங்க. ஒன்றுபட்ட அதிமுக கண்டிப்பாக வேணுங்க. நாங்கள் எதிர்கட்சியிலாக இருந்து நாங்கள் பயணித்தாலும் கூட, நாங்கள் இந்தியா பிளாக்ல நாங்கள் பய பயணித்தாலும் கூட அதிமுக அழிந்து விடக்கூடாது என்று நினைக்கிறோம். ஏன்? திராவிட பாரம்பரியத்தில் வந்த அதிமுக, திமுக அதிமுக ரெண்டு கட்சியிலும் தான் தமிழ்நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்து பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பாதையில் கொண்டு வந்திருக்குது. அது இரண்டு கட்சிகளுமே வந்து அந்த அந்த பேரும் புகழும் ரெண்டு கட்சிக்குமே சாரும். கலைஞர் பீரியடில் திமுக எப்படி கோலிச்சு கொண்டு வந்தது, அது மாதிரி எம்ஜிஆர் பீரியடில் எப்படி எப்படி கோலிச்சது இதெல்லாம் நாங்கள் பார்த்து வரலாற்றில் பார்த்துருக்குறோம். அந்த வரலாற்றை எல்லாம் சுட்டி காட்டுகிறார். இன்றைக்கி இப்போ என்ன சொல்கிறாருன்னா, அண்ணன் sengottaiyan வந்து அந்த ப்ரெஸ் மீட்டை எப்படி முடித்தார் தெரியுமா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தலைவர் அவர்களே தன்னை விமர்சனம் செய்தவரை, தனக்கு எதிராக கவர்னர்கிட்ட போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணவரையே வாங்க என்று அணைத்து கொண்டு என்ன செஞ்சார், கட்சிக்குள்ளே வைத்திருந்தார் என்கிற வரலாற்றை சொல்லியிருக்கார். அந்த மாதிரி ஓபிஎஸோ டிடிவி தினகரனோ செஞ்சுருக்காங்களா? அப்படி யார் கவர்னர்கிட்ட வந்து ஊழல் குற்றச்சாட்டு சொன்னாங்களா எடப்பாடி மேலே அப்படின்னு என்று சொல்லியிருக்கார். எடப்பாடிங்கிற பேரையே உச்சரிக்கவில்லை, பொதுச் செயலாளர் என்று தான் சொன்னார். அப்போ அது என்ன சரித்திரம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்துச்சு இல்லையா, ஊழல் குற்றச்சாட்டு. எரிசாராய மேட்டரில் ஏழு லட்சம் லிட்டர் எரிசாராயத்தை வந்து கேரளாவுக்கு வந்து கே கவர்மெண்ட் கேட்குது, அது எம்ஜிஆர் கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டு, அப்படி இல்லை என்று சொல்லிவிட்டு பிளாக்கில் விற்றார் அப்படிலாம் சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வேலை செய்துட்டு இருந்த இந்து அறநிலையத்துறையுடைய அதிகாரி வந்து என்ன செய்கிறார், இறந்து போகிறார். அவருடைய உயிர் வந்து என்ன பண்ணால் சாதாரணமாக வந்து அவர் மரணமாகவில்லை, அவர் கொல்லப்பட்டார், கொலை செய்யப்பட்டார். அதற்கு வந்து எம்ஜிஆர் காரணமாக இருக்கிறார் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் மதுரையிலேருந்து திருச்செந்தூர் வரல இரநூறு கிலோமீட்டர் வந்து நீதி கேட்டு நெடுந்தூர பயணம் என்று கலைஞரெல்லாம் என்ன செஞ்சார், கால்நடையாக நடந்து வந்தார், பாத யாத்திரை நடந்து வந்த அந்த அந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாம் எம்ஜிஆர் மீது சுமத்தவர்களே எம்ஜிஆர் அவர்கள் அணைத்து கொண்டு தான் இருந்தார், அவரையும் அரவணைத்தார், அவரையும் உள்ளடக்கிய அதிமுக என்கிறதான் கொண்டு சென்றார். அது போன்று தான் நீங்கள் ஓபிஎஸ்ஸை சசிகலா அம்மையாரை டிடிவி தினகரனை நீங்கள் செய்ய வேண்டும் என்கிற அந்த வரலாற்றை சுட்டிக்காட்டி எடப்பாடியாருக்கு ஒரு மெசேஜை வந்து சொல்லியிருக்கிறாரு. அது முக்கியமாக கவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு மெசேஜ். ரெண்டாவது, இப்போ EPS தரப்பு, எடப்பாடியார் தரப்பு என்ன சொல்லுது, ஏன் கேஸ் போட்டீங்க, ரெட்டலையை முடக்க வேண்டும்ங்கிற கேஸ் போ கேஸு வந்து நிலுவையில் இருந்து அது தீர்ப்பு ஆகியிருக்கிறது. பொதுச் செயலாளராக பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட EPS அவர்கள் அந்த பொதுச் செயலாளர்ங்கிற அந்த பதவி செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறதுல கூட உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று அது பார்த்தீங்கன்னா செட்டசைடு ஆகி இன்றைக்கு எடப்பாடியார் வந்து பொதுச் செயலாளர் ஆனது செல்லும், அது வந்து நிற்கும் அப்படிங்கிற தீர்ப்பு தான் வந்திருக்கு. அப்போ வழக்கு வரை போனவர்கள் வழக்கை வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணாமல் என்ன ஒற்றுமை ஒற்றுமைங்கிறீங்க என்கிற கேள்வி EPS தரப்பு கேட்குறாங்க. நியாயம் தானே? நீங்கள் ஒற்றுமை என்று சொல்கிறீங்க, எங்களை வழக்கப்பட்டு எப்படி ஒற்றுமைன்னு சொல்லலாம்? வழக்கை வந்து நீங்கள் முதல்ல வித்ட்ரா பண்ணுங்க, எல்லாம் ஒன்றுபட்டு பேசுறதுக்கு சரியாக இருக்குங்கிற மாதிரி EPS தரப்பு வந்து சொல்கிறாங்க. சரி, ஒன்றுபட வேண்டும் என்று அண்ணன் sengottaiyan சொல்கிறாங்கன்னா ஒன்றுபட்டு என்ன செய்ய போகிறீங்க? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி EPS, ஓபிஎஸ், சசிகலா, டிடிஎம் தினகரன் எல்லாம் ஒன்று பட்டாச்சுன்னு வச்சுக்கிறேங்க. அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்வீங்க? ஒன்றுபட்டு நீங்கள் இருந்து உங்கள் ஆட்சி இருக்கும்போதே சிஏஏ என்ஆர்சி எதிர்க்க முடியவில்லை எடப்பாடியால். நீங்கள் எல்லாமே இருந்தீங்க, அமைச்சரவையில் இருந்தீங்க, sengottaiyan அண்ணன் இருந்தார், இருந்தாரா இல்லையா? பாஜக எதிர்த்து ஏதாவது குரல் பே பேச முடிஞ்சா? இல்லை. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை நீக்கிறாங்க, ஏதாவது பேச முடிஞ்சா? அனைத்துக்கும் போயிருந்து கையெழுத்து போட்டு வந்தவங்க தானே அதிமுக ஆட்சியாக இருந்தது. எந்த அளவுக்கு கொண்டால் ஸ்டெர்லைட்டு போராட்டத்தில் துப்பாக்கி எடுத்து சுடுறாங்க குருவி சுட்ட மாதிரி. ஆனால் எடப்பாடி என்ன சொன்னார்? எங்களுக்கு தெரியவே இல்லைன்னாரு. அப்போ அண்ணன் sengottaiyan எங்கே போயிருந்தார்? இந்த கேள்வியெல்லாம் வருதா இல்லையா? ஆக இது வந்து அதிமுகவை சன்னஞ்சன்னமாக செல்லரித்து விட்டார்கள் பாஜக. ஒன்றுபட வேண்டும் தான். ஒன்றுபட்ட பிறகு என்ன செய்ய போறீங்க? இதுதான் கேள்வி. ஒன்றுபட்டு நீங்கள் வந்து பாஜக எதிர்க்க முடியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவை தனியாக நாங்கள் கழட்டி விடுவோம் அப்படின்னு முடிவு எடுக்க முடியுமா? அப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பர். மோடியா அந்த லேடியான்னு கேட்டாங்க பாருங்கள், யார்? பொதுச் செயலராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா. அப்போ அம்மையார் ஜெயலலிதா வந்து வார்த்தெடுத்து விட்டு வளர்த்து விட்டு அந்த கட்சியை கையில் தந்திருக்காங்க. நூற்றாண்டு காலம் அதிமுகவை யாராலும் வீழ்த்த முடியாது என்று சூளுரைத்த ஜெயலலிதா அம்மையாருடைய அந்த இதில் நின்று நீங்கள் பணியாற்றுறீங்கன்னா அந்த மாதிரி முடிவுகள் எடுக்கணும். ஒரு காலமும் பாஜகவோடு நாங்கள் கூட்டணி சேர மாட்டேன் என்று சொன்ன ஜெயலலிதா அம்மையாருடைய வழித்தோன்றலாக அவ வழியை நீங்கள் பின்பற்றுறதா இருந்தால் நீங்கள் எப்படி அமித்ஷாவை போய் ஏன் பார்க்குறீங்க, மோடியை போய் ஏன் பார்க்குறீங்க, சிரிச்சுக்கிட்டு ஏன் பேச கொடுக்குறீங்க, ஏன் பிஜேபியுடைய அழுத்தத்துக்கு நீங்கள் நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? எதிர்த்து நிற்க வேண்டியதானே. இதில் ஓபிஎஸும் ஃபெயில் ஆனார், டிடிவி அண்ணன் டிடிவியும் ஃபெயில் ஆகிறார், எல்லாருமே ஃபெயில் ஆகுறீங்களே, sengottaiyan உட்பட ஃபெயில் ஆகுறாரு. அப்போ இதைத்தான் நாம் கேட்குறோம். ஒன்றுபடும் ஒன்றுபடுங்க, ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துகிறோம். அதிமுக வந்து பல பலகீனமாக இருக்கக்கூடாது, பலமாக இருக்குன்னா ஒன்றுபடணும். ஒன்றுபட்டு என்ன செய்ய போகிறீங்க? ஒன்றுபட்டால் EPS தான் தெளிவாக சொல்கிறாரு, சசிகலா அம்மையார் கட்சியிலே கிடையாதுங்கிறாரு. டிடிவி தினகரன் வந்து வேற கட்சி தொடங்கி போயிட்டாரு, வேற கட்சிக்காரரு, அமமுக வேற கட்சின்ட்டாரு, மற்றொரு கட்சி அவர் அதிமுக இல்லை என்று சொல்லிவிட்டார். ஓபிஎஸ்ஸை சேர்க்கவே மாட்டேன்ட்டாரு. அப்போ இப்படி சொல்லி இப்படி சொல்லித்தான் பொதுக்குழு கூட்டுறாங்க. பொதுக்குழுவில் அதிமுகவுடைய பெரும்பான்மையான உறுப்பினர்கள் இபிஎஸ்ஸை தேர்ந்தெடுக்கிறாங்க பொதுச் செயலாளராக. அப்போ கட்சி யார் கையில் இருக்குது? அப்போ வந்து தொண்டர்கள் தொண்டர்கள் ரெட்டலை தான். தொண்டர் இபிஎஸ்ஸா ஓபிஎஸ்ஸாக பார்க்க மாட்டாங்க. அம்மாவுடைய தொண்டர்கள், எம்ஜிஆருடைய தொண்டர்கள் யாராக பார்ப்பாங்கன்னா ரெட்டலை சின்னத்தை தான் பார்ப்பாங்க. அப்போ இத்தகைய சூழ்நிலையில் வந்து sengottaiyan அண்ணன் வந்து இப்படி வந்து பத்து நாள் கெடு கொடுக்குறாங்கன்னா செங்கோட்டையனுடைய பங்கு என்ன? sengottaiyan கீழே இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள் எதற்கு சப்போர்ட்டாக ஒன்றும் பேசலையே.
அங்கே ஈரோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய வந்து எந்த அளவுக்கு ஒரு வேளை வேணால் இந்த ஈரோடு சட்டமன்ற தொகுதியில் வேணால் என்ன செய்ய முடியும், அந்த ஈரோடு அந்த மாவட்டத்தில் வேணால் என்ன செய்ய முடியும், அண்ணன் sengottaiyan வந்து இதுக்கு ஒரு ப்ளஸ் பா அதை வந்து ஒரு தாக்கத்தை ஏற்ப ஏற்படுத்த முடியும்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ அண்ணன் டிடிவி விஷயத்துக்கு வருவோம். மூன்று நாளைக்கு முன்னாடி தெளிவாக சொன்னார்ல, துரோகத்தை துரோகம் வந்து ஒரு பாக்கம் என்ன செய்யாது, வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லி என்டிஏ விட்டு வெளியே வந்து விட்டார். அண்ணன் டிடிவி தினகரன் வந்து மோடி அமித்ஷாவோட கூட்டாளியாக இருக்கும்போது எந்த அளவுக்கு சந்திரமுகியாக மாறினான்னு நமக்கு தெரியும். அந்த கடந்த கால விஷயத்தை சொல்லி அவரை காயப்படுத்த நாம் விரும்பவில்லை. ஆனால் டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே பேட்டி கொடுத்தார். அவர் வீ வீட்லேயும் அவருடைய அலுவலகத்திலையும் இடி ஐடி ரைடு போகும்போது எந்த விதமான போயா அவனை பயப்படவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாஜகவுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கு சிரித்து கொண்டே பத்திரிகைகளை சந்தித்தவர் தான் டிடிவி தினகரன். ஒரு கட்டத்தில் என்ன ஆகிப்போச்சு, அவரும் அந்த பாஜகவுடைய அழுத்தத்திற்கு ஆட்பட்டார். இன்றைக்கு வந்து துணிச்சலாக வெளியே வந்திருக்காரு. பரவாயில்ல, நீ உன் இடி ஐடிலாம் நான் பார்த்துக்கிருவேன், என் கட்சியை காப்பாற்றணும், அதிமுக ஒன்று சேர மாதிரி தெரியலை, இது வந்து பிஜேபி துரோகம் தான் செய்கிறது என்று சொல்லியிருக்காரு. எப்போ சொல்கிறாரு? மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வருகிறார் கடந்த மாதங்களில். அப்போ இவருக்கு வந்து என்ன செய்யலை, அப்பாயின்மெண்ட் இல்லை. இதே கதை தான் வந்து ஓபிஎஸ்க்கும் அப்பாயின்மெண்ட் கிடையாது பார்ப்பதற்கு. உடனடியாக ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, வெளியே வர்றாங்க. சரி, வெளியே வந்து நம்ம காயப்படுத்தலை, பாராட்டுறோம். ஆனால் டிடிவி அவர்கள் வெளியே வந்தது ஓகே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வெளியே வந்திருக்கிறாரு, தொடங்கி வைத்திருக்கிறார். அதே வந்து என்ன செய்யணும், EPS அவர்களும் செய்து அதை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், பாஜகவை கழட்டி விட வேண்டும். நம்ம அது போ பொருந்தாத கூட்டணி நமக்கு தேவையில்லை. இங்கே பொறுத்த வரைக்கும் திராவிட சித்தாந்தம் தான், திமுக கூட்டணியா அதிமுக கூட்டணி தான், இப்படி தான் மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். நீங்கள் வந்து பாஜகவோடு நீங்கள் கூட்டணி வைத்தால் அங்கே பார்த்தீங்கன்னா எப்படி வெஸ்ட் பெங்காலில் கூட்டணி வைக்கிறேன் கூட்டணி வைக்கிறேன் என்று சொல்லி சண்டை போட்டு அன்னைக்கு மம்தா பானர்ஜி அவர்களே கம்யூனிஸ்டை காலி பண்ண பிறகு இன்றைக்கி யார் இருக்காங்க, சுவந்தி அதிகாரியை கையில் எடுத்து இன்றைக்கி வந்து மம்தா பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸுக்கு எதிராக அடுத்த இடத்துல யார் இருக்காங்கன்னா பாஜக இருக்கிறான். இதே கதை தான் இங்கே அதிமுகவை காலி பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தேர்தலில் திமுகவா பா பாஜகவா என்ற நிலையை கொண்டு வர வேண்டும் என்பதற்கான சூழ்ச்சியை தான் அமித்ஷா செய்கிறார். அமித்ஷாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முக்கியமே கிடையாது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்குள்ளே அதிமுகவை காலி பண்ணிட்டோம்னா ரெண்டாவது பெரிய கட்சியாக பிஜேபி வந்துவிடும் என்ற பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். இது தமிழ்நாட்டு மண்ணை நிரூபிப்போம். நாங்கள் அதிமுக, நான் அதிமுககாரன் கிடையாது. அதிமுக நல்லா இருக்கணும், அதிமுக ஒன்றுபட வேண்டும்னு நான் நினைக்கிறேன் பாருங்க, ஓப்பனாக பேசுகிறேன் பாருங்க. இப்படித்தான் ஒட்டுமொத்த தமிழகம் பேசும். தமிழ்நாட்டு மண் அந்த மாதிரி மண், ஒரு பக்குவப்பட்ட மண். இங்கே பாசிச பாஜகவுடைய சூழ்ச்சி இங்கே எடுபடாது. நம்ம தெளிவாக இருக்கிறோம். அண்ணன் EPS அவர்கள், sengottaiyan அவர்கள் இவர்களுடைய பிரச்சனையில் எந்த மாதிரியான முடிவு வருதுங்கிறத பார்ப்போம். டிடிவி வெளியே வந்தது நமக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். அது வந்து இபிஎஸ்ஐ வைத்து ஏடிஎம்கே ஆட்சியை மலர வைத்து நாங்கள் குதிரை சவாரி செய்வோங்கிற பாஜகவுடைய கனவை வந்து டிடிவி வந்து என்ன செஞ்சிருக்காரு, தவிடுபடி ஆக்கியிருக்கார். இதே ஸ்டாண்டை தான் வரக்கூடிய காலங்களில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் எடுப்பார். கண்டிப்பாக வெளியே வந்துடுவார். இப்போவுமே அவர் கூட்டணியை பற்றி நான் டிசம்பரில் முடிவு எடுப்பேன்னு சொல்லிவிட்டார். அதுபோல் ஆனால் ஜான் பாண்டியன் அவர்களும் இந்த முடிவை தான் எடுக்க வேண்டும். இதுதான் தமிழ்நாட்டுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ் ஐயா இவங்க தரப்பு வந்து இன்னும் முடிவு இல்லாமல் இருக்காங்க. ஆக தமிழ்நாட்டில் அரசியல் அனாதையாக ஆக்கி ஆக்கப்பட்டுள்ள நிலையில் பிஜேபியுடைய ப்ரெஷரில் தான் sengottaiyan வேலை செய்கிறாரோ அப்படிங்கிற ஒரு மேட்டரை தான் என்ன செய்கிறாங்க இப்போ நாம் வந்து சந்தேகிக்க வேண்டியிருக்கிறது. அண்ணன் sengottaiyan க்கு பின்னால் இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட் என்ன, இதில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்ச்சி என்ன என்பதையெல்லாம் இந்த இந்த ஒரு ப்ரெஸ் மீட்டை வைத்து கூட நம்ம என்ன செய்ய முடியாது, முடிவு பண்ண முடியாது. அவர் பேசின பேச்சை நம்ம டீகோட் பண்ணியிருக்கிறோம். ஒன்று, sengottaiyan அவர்கள் பத்து நாள் கெடு கொடு கெடு அளிக்கிற அளவுக்கு அதிமுகவில் கோலோச்சுக்கிறான்னா கிடையாது. அதிமுக யார் பக்கம் இருக்குது? அண்ணன் EPS பக்கம் இருக்குது. இபிஎஸ்க்கு ஏன் அழுத்தம் வருகிறது? டிசம்பர் மாதமோ ஜனவரி மாதமோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி மாதம் வந்து பாஜகவை கழட்டி விட்டு விடுவார் என்று பிஜேபி தரப்பு நம்புகிறது. அதனால் அதிமுகவில் இன்னொரு ஃப்ராக்ஷன் எப்படி ஓபிஎஸ்ஸை வந்து வெட்டி விட்டாங்களோ அதுபோல் sengottaiyan ஐ வைத்து கொஞ்சம் உடைக்க முடியுமா என்கிற முயற்சியை பாஜக செய்வதாகத்தான் நாம் கருதுகிறோம். பார்ப்போம். EPS ஓபிஎஸ் என்ற களம் வந்து இப்போ EPS sengottaiyan என்று மாற்றப்பட்டிருக்கிறது. அண்ணன் sengottaiyan உடைய முயற்சி உண்மையிலேயே அதிமுகவை பலப்படுத்துமா பலவீனப்படுத்துமா என்பதை வருங்காலங்கள் பதில் சொல்லும். நாமளும் பத்து நாள் வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். பத்து நாளுக்கு பிறகு sengottaiyan எப்படி என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார், எந்த மாதிரியான முன்னெடுப்புகளை வந்து அவர் செய்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை இந்த ஊடகத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற காணொலியில் நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. தொடர்ந்து இணைப்போம். நன்றி.